ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து V S பிளாக்கில் பேசிக்கிலேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது நெக் மாடல் தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து we neck. இந்த we neck நாங்கள் வந்து நார்மலாக சாரி ப்ளவுஸுக்கு நாங்கள் பாவிப்போம். அதே நேரம் சுடிதார், நைட்டி வகை அதாவது இந்த we neck நாங்கள் பாவிப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாங்கள் இந்த we neck எப்படி நாங்கள் கட்டிங் எடுத்து நாங்கள் தைக்க போகிறோம்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல் என்னுடைய இந்த யூடியூப் சேனலுக்கு இப்போ புதிதாக வாரீங்கன்னா தயவு செய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லை அவர்களுக்கும் இது பிரியோசனமான ஒரு கிளாஸாகத்தான் இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் வீடியோக்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னா நாங்கள் இந்த அதாவது இந்த நெக்கு we neck நாங்கள் தைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம்னா எங்களுக்கு ரெண்டு லைனிங் கிளாத்து தேவைப்படுது. அதே நேரம் வந்து பத்தாம் நம்பர் ஊசி. நான் இந்த லைனிங் கிளாத்துக்கு ஏற்ற அதாவது லைனிங் கிளாத் துணி எவ்வ அதாவது லைனிங் கிளாத்து நாங்கள் என்ன கலரில் எடுக்கிறோமோ அதே கலரில் நான் நூலும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் இந்த நெக்குகள் இப்போ தைக்க தொடங்கிட்டோம். இந்த நெக்குகள் நாங்கள் தைக்க கட்டாயமாக நாங்கள் அதுக்குரிய நூல்கள் போட்டு தைக்கிறதா மிகவும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் லைனிங் கிளாத்தாக இருக்கட்டும், அதே நேரம் நாங்கள் ப்ளவுஸ் துணிகள் என்ன என்ன கலர்கள் நாங்கள் பாவிக்கிறோமோ அதுக்கேற்ற கலர்களில் தான் நாங்கள் நூலை கொள்ள வேணும். ஏனென்றால் நாங்கள் இப்போ ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸில் துணி ஒரு கலரும் நூல் ஒரு கலருமாக இருந்துச்சுண்டா அது அழகாக இருக்காது. அதனால் நீங்கள் இப்போவே நீங்கள் டெய்லரிங் தான் நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நூல் கட்டையில் நீங்கள் வேண்டி சேர்க்க தொடங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் பத்தாம் நம்பர் ஊசி எடுத்து வச்சிருக்கிறேன். வாருங்கள் பார்க்கலாம் இதை என்ன மாதிரி நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொல்லி. அதாவது ஒரு லைனிங் கிளாத்தை வந்து நான் சரி சமனாக நான் முதல் மடிக்கிறேன். மடிச்சிட்டு அதே மாதிரி அடுத்த லைனிங் கிளாத்தையும் நாங்கள் சரி சமனாக நாங்கள் மடிக்க வேணும். நாங்கள் மடிச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இப்படி ரெண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று நாங்கள் வைக்க வேணும். இப்படி நாங்கள் வச்சுட்டு நாங்கள் கட்டிங் எடுப்போம்னா எங்களுக்கு மிகவும் ஈஸியானதாக இருக்கும்.
இதில் ஃபிட் பண்ணி விடுவோம். அசையாதபடி, இந்த துணி அசையாதபடி நான் இதில் ஃபிட் பண்ணி விடுறேன். அதாவது ஒரு இன்ச்சு நான் வந்து அதாவது இந்த நெக்கின்ற அகலம் எடுக்கிறேன். அதே நேரம் வந்து நீளம் எடுக்க போகிறோம். இதிலிருந்து ரெண்டு இன்ச்சு நான் நீளம் எடுக்கிறேன். இதை மார்க் பண்ணிவிட்டு நான் நேர் கோடு கீறேன். நேர் கோடு கீறிட்டு எல் ஷேப்பில் நாங்கள் எடுக்க வேணும். எல் ஷேப்பில் எடுத்துட்டு இதிலிருந்து அதாவது அரை இன்ச்சு நாங்கள் மேலுக்காக எடுக்க வேணும். மேலுக்காக எடுத்துட்டு இதிலிருந்து நாங்கள் இங்கே நேராக அதாவது சரிவு கோடு நாங்கள் கீற வேணும். இப்போ பாருங்க, இப்படித்தான் வரும் இந்த வீணைக்கு வந்து. இந்த வீணைக்கில் ரெண்டு வகை இருக்குது. முதலாவது வகை இது வந்து நான் அடுத்தது ரெண்டாவது வகையை நான் தைச்சு காட்டுவேன். இதில் வந்து அதாவது இது பானா மாதிரி நாங்கள் எடுத்து அதில் நாங்கள் வீணைக்கு எடுக்கிறோம். இப்போ நாங்கள் இதை கட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். நாங்கள் வந்து இனி இந்த குண்டு பின் எடுப்போம். எடுத்துட்டு நாங்கள் இதில் ஒரு பகுதியை நாங்கள் வெளியில் எடுத்துட்டு ஒரு பகுதியில் தான் நாங்கள் இப்போ அதாவது பப்பிங் நாங்கள் கட் பண்ண போகிறோம். இதிலிருந்து நாங்கள் ஒரு இன்ச்சி நாங்கள் எடுக்க போகிறோம். இந்த பப்பிங் கிளாத்தை ஒரு இன்ச்சி எடுத்துட்டு நாங்கள் சுற்றி வர இந்த ஒரு இன்ச்சி தான் எடுக்க போகிறோம். இந்த பீஸை நாங்கள் கட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கட் பண்ண பிறகு இப்படித்தான் இருக்கும். இதில் வந்து நாங்கள் இதில் மேலுக்கு வச்சுட்டு இந்த இந்த பப்பிங் கிளாத்தை நாங்கள் இப்படி வச்சுட்டு நாங்கள் தைக்கலாம். இதுக்கு நீங்கள் ஹேண்ட் வாஷும் நீங்கள் வச்சு தைக்கலாம். அதாவது ஹேண்ட் வாஷும் நாங்கள் வச்சுட்டு அயன் பண்ணி போட்டு தான் நாங்கள் இதில் வச்சு தைக்கணும். நான் அதெல்லாம் உங்களுக்கு சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைக்க நான் அந்த அந்த இதில் நான் உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் எல்லாம் வச்சு நான் தைச்சு காட்டுறேன். இப்போ பேசிக்கில் நாங்கள் ஹேண்ட் வாஷ் இப்போதைக்கு வைக்க தேவையில்லை. நீங்கள் விரும்புகிறாக்கள் நீங்கள் வச்சு தைச்சு பழகலாம். இதில் பாருங்க, இனி நான் வந்து அதாவது இதிலிருந்து ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுக்க போகிறேன். உங்களுக்கு தெரியும் சீமண்டா என்ன, சீம் அளவுண்டா என்னன்னு சொல்லி எல்லாமே நான் பேசிக்கில் டெய்லரிங் கிளாஸில் அதாவது நோட்ஸில் நான் சொல்லி தந்திருக்கேன். நீங்கள் அதுகளை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து பாருங்கள் சீம் எடுப்போம். சீம் இதில் வந்து அதாவது ஒரு சென்டிமீட்டர் நான் எடுத்து இதில் மார்க் பண்ணுறேன், நேர் கொடுக்கிறேன். இந்த நாங்கள் கீறதுக்கு நேரமாகத்தான் நாங்கள் தைக்க போகிறோம். அப்போ அதனால் நீங்கள் சரியாக நீங்கள் கீறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு ஒவ்வொரு கோர்னரும் நாங்கள் தெளிவாக நாங்கள் அதை கீறினா தான் எங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இந்த கோர்னர் அதே மாதிரி நாங்கள் இனி வந்து சுற்றி வேற நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். இந்த ஒரு கோர்னரும் மிகவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் எங்கள் இந்த வீணைக்கு தெரிகிறது இந்த கோர்னர் தான். இந்த கோர்னர்களை நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் கீறி எடுக்க வேணும். எடுத்தால் தான் எங்களுக்கு இந்த கோர்னர்கள் நாங்கள் திருப்பி கொண்டு வரைக்கும் நல்ல ஒரு நீட்டாக வரும். வாருங்கள், நாங்கள் இனி வந்து நாங்கள் இனி தைக்க வேணும். தைக்கக்கு முதல் நீங்கள் வந்து இந்த குண்டு பின்னால் நீங்கள் ஃபிட் பண்ணி விடுங்கள். ஏனென்றால் எங்களுக்கு இந்த துணி வந்து அங் ஒரு ஒரு சைட்டும் அந்த அங்கே இங்கே விலகாமல் இருக்க வேணும். அப்போ அதனால் நீங்கள் மார்க் ப இப்படி நீங்கள் ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்க தொடங்கிட்டீங்கன்னா, அதாவது இப்போ பாருங்கள் நான் ஃபிட் பண்ணிட்டேன். இனி நாங்கள் வந்து அதாவது பேக் ஸ்டிச் தான் நாங்கள் இதில் தைக்க போகிறோம். பேக் ஸ்டிச்சு எப்படி தைக்கிறேன்னு சொல்லி தெரியாதாக்கள் என்னுடைய பேசிக் கிளாஸில் நீங்கள் போய் பாருங்கோ. அதாவது துண்டு தையலில் நான் காட்டி தந்திருக்கிறேன். நீங்கள் அதை போய் பார்த்துட்டு நீங்கள் தைக்க தொடங்குங்கள். ஏன்னா நான் இப்போ பேக் ஸ்டிச் எல்லாம் நான் அதை விளக்கத்தை சொல்லி சொல்லி இப்போ தைச்சு கொண்டு போனேன்னா எனக்கு டைம் எடுக்கும். அதனால் நாங்கள் வந்து குயிக்காக நாங்கள் தையல் நிறைய நான் இப்போ ரெண்டு கிளாஸு நான் போடையில் அந்த ரெண்டு கிளாஸும் நான் இப்போ இதில் உங்களுக்கு சொல்லித்தர வேணும். அப்போ அதுக்காண்டி நான் குயிக்காக நான் வீடியோ செய்ய வேணும். அதனால் நீங்கள் பேக் ஸ்டிச் என்ன மாதிரி நாங்கள் தைக்கிறது, பேக் ஸ்டிச் என்னன்னு சொல்லி நீங்கள் அதாவது basictailoring class-ஐ நீங்கள் ஒரு போய் பாருங்கோ. நாங்கள் இப்போ பேக் ஸ்டிச் நாங்கள் ஃபுல்லாக தைச்சு போட்டு நாங்கள் பார்க்கலாம்.
இந்த நெக்கை பார்ப்பீங்கன்னா நாங்கள் நார்மலாக சாரி ப்ளவுஸு, நைட்டி, அதே நேரம் சுடிதார் எல்லா உடுப்புகளுக்குமே நாங்கள் தைக்கலாம். அதாவது எல்லா துணிகளுக்கும் ஏற்ற ஒரு நெக்காகத்தான் இது இருக்கும். மிகவும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பேக் ஸ்டிச்சண்டா பின்னுக்கும் முன்னுக்கும் வார தையல். அதாவது நாங்கள் மிஷினில் எப்படி தைப்போமோ அதே தையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இந்த பேக் ஸ்டிச்சுக்கு பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஈவனாக கொஞ்சம் கொடுத்து வித்தியாசம் இருக்காது. பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே தையல் தான். நீங்கள் என்ன தைக்கிறீங்களோ அது அப்படியே பின்னு, அதாவது நீங்கள் இந்த தைக்கிற தையல் வந்து பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். நீங்கள் முன்னுக்கு எப்படி நீடில் கொடுத்து எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் பின்னுக்கும் அதே டிசைன் தான் வரும். கொஞ்சம் கொடுத்து வித்தியாசமாகாது. நான் இப்போ ரெண்டு கிளாஸ் நான் போடலாம் போயிட்டது. எனக்கு டெய்லரிங் ஆர்டர் இருந்தது. அதாவது இங்கே சின்ன பிள்ளைகளுக்கு, அதாவது தமிழ் சோலையில் கிளாஸுகள் நடக்கிறது, டான்ஸ் கிளாஸுக்கு, அதாவது இப்போ கிறிஸ்மஸுக்கு டான்ஸ் கிளாஸ் நடக்குது. அப்போ அதுக்கு வந்து உடுப்புகள் நான் தைச்சி கொடுக்குறதால எனக்கு டைம் இல்லாமல் போயிட்டுது. அப்போ அதனால் இப்போ அதுக்குரிய கிளாஸுகளை நான் இப்போ தொடர்ந்து நான் இப்போ ரெண்டு ரெண்டு கிளாஸாக நான் போட்டு முடிப்பேன். அதனால் நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த கோனருக்கு வந்துட்டோம். இந்த கோனருக்கு வந்த பிறகு, அதாவது இந்த கோனருக்கு வந்துட்டோம். இந்த கோனர்ல இருந்து நாங்கள் திருப்ப வேணும். திருப்பிக்க நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் திரும்பவும் அதில் நீடில் குத்தி எடுத்துட்டு தான் நீங்கள் அங்கே திருப்பணும். இதில் திரும்ப ஒரு தையல் போட்டுட்டு திரும்ப ஒரு தையல் போட்டுட்டு நாங்கள் எடுக்கணும். திரும்பவும் அதில் குத்தி, அதாவது முதல்ல இருக்கா நாங்கள் இதில் இந்த நெருக்கு தைச்சு எடுத்துட்டு திரும்பவும் அதில் குத்தி தான் வந்து நாங்கள் இங்கால திருப்பி எடுக்கணும். நீங்கள் அப்படியே நீங்கள் இங்கால திருப்பி எடுப்பீங்கன்னா அதில் ஒரு நீட் இருக்காது. அதாவது அந்த அந்த அதாவது இந்த வி வந்து நல்ல ஒரு நீட்டாக வராது. அதனால் இதில் நீடில் குத்தி நீங்கள் திருப்ப வேணும். இதே இது நான் மிஷினிலே உங்களுக்கு நான் தைச்சு காட்டுவேன். மிஷினில் தைக்க உங்களுக்கு மிஷினில் நான் தைச்சு காட்டுவேன். இப்போ பாருங்கள், இப்படி தான் வரப்போகுது இந்த நீடில். இப்படியே நாங்கள் இனி தைச்சு கொண்டு போக முடியாது.
எடுத்துட்டு இப்போ இதில் திரும்ப நாங்கள் நீடில் குத்தித்தான் நாங்கள் இங்கெல்லாம் தைக்க தொடங்க வேணும். மிகவும் கவனமாக தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் நாங்கள் இந்த தைக்கிறது நீட்டாக விராட்டிக்கு நாங்கள் அதுக்கு பிறகு இந்த நெக்கின்ற அதாவது இந்த சீம் பகுதியை நாங்கள் கட் பண்ணுவோம். கட் பண்ணிக்க நல்ல ஒரு நீட்டாக எங்களுக்கு இந்த கழுத்து வந்து டிசைன் வராது. அப்போ அதனால் நீங்கள் நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் கட் பண்ணி எடுங்கள். எடுத்து அதாவது நீட்டாக நீங்கள் தைச்சு எடுத்தால் தான் அதாவது நீங்கள் கட் பண்ணும் போதும் நல்ல ஒரு நீட்டாக வரும். அதனால் மிகவும் கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அதே மாதிரி இதில் நாங்கள் நீடில் குத்தியாச்சு. இனி திரும்ப நாங்கள் இதில் அதாவது இதில் நீடில் குத்தி நாங்கள் நூல் எடுத்தாச்சுது. இப்போ நாங்கள் திரும்ப இதில் குத்தி தான் நாங்கள் இங்கெல்லாம் திருப்பி கொண்டு போகணும். ஒவ்வொரு கோணரும் மிகவும் அழகாக கவனித்து தையுங்கள். ஏனென்றால் நாங்கள் இப்போ இந்த வீட்டை அதாவது இந்த வீணைக்கு அதே நேரம் பானானைக்கெல்லாம் நாங்கள் எடுக்கும்போது நாங்கள் இந்த கோணர்களை நாங்கள் வடிவாக நாங்கள் அதாவது தைச்சு எடுப்போம்னா தான் எங்களுக்கு அந்த நெக் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இதையும் நீங்கள் நெக்கை வந்து நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் எடுக்க இயலாது. அதனால் இந்த நெக் டிசைன்களை மிகவும் அழுத்தமாக பார்த்து நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நாங்கள் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு பாருங்கள், இந்த கோனர் எல்லாம் மிகவும் அழகாக நான் எடுத்திருக்கிறேன். இனி நாங்கள் வந்து இந்த சீம் பகுதியை நாங்கள் கட் பண்ணணும். பின்னுக்கும் பாருங்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது, முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த சீம் பகுதியை நாங்கள் இனி கட் பண்ண வேணும். அதாவது சீம் பகுதி இந்த கோர்னர். கவனம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நூலில் கட் பண்ணிடாதீங்க. அதாவது நூலில் கட் பண்ணாமல் இந்த அதாவது ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் விட்ட இந்த சீம் பகுதியை மட்டும் கட் பண்ணுங்கள். அதாவது இந்த கோர்னரை நாங்கள் கட் பண்ணால் சரி. இப்போ பாருங்க, இந்த தையலில் நான் கட் பண்ணல, அதே மாதிரி தான் இந்த பகுதியும், அதே மாதிரி தான் இந்த பகுதியும். இந்த மூன்று பகுதியும் நல்ல நீட்டாக நான் கட் பண்ணிட்டேன். இனி நாங்கள் வந்து மெதுவாக நாங்கள் திருப்ப வேணும்.
இதில் நாங்கள் அதாவது கேன்வாஷும் நாங்கள் வச்சு தைக்கணும், இன்னும் அழகாக நீட்டாக வரும். அதாவது சின்ன நெக்கண்டாலும் இன்னும் அழகாக இருக்கும். உங்கள்கிட்ட கேன்வாஷ் இருந்தால் நீங்கள் அதையும் வச்சு நீங்கள் அயன் பண்ணி போட்டு நீங்கள் தைக்கலாம். இல்லாதவர்கள் நார்மலாக நீங்கள் தைச்சிட்டு இப்படி அழுத்தி எடுங்க. இப்போ பாருங்கள், இந்த கோர்னர் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக விளங்கும், உங்களுக்கு பார்க்க தெரியும். அதாவது நாங்கள் இந்த நீட்டாக நாங்கள் தைச்சு கொண்டு வந்தால் தான் இந்த ஒவ்வொரு கோர்னர்களும் நல்ல ஒரு நீட்டாக வந்து நீட்டாக வரும். வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி தைக்கலாம். இதுக்கு வந்து நான் இனி பின்னுக்கு படிமான தையல் போட வேணும். படிமான தையல் போட்டால் தான் இந்த நெக்குகள் எல்லாம் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அப்போ அதனால் நான் படிமான தையல் போட போகிறேன். வாருங்கள் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்க்கலாம். இதில் வந்து நான் அதாவது படிமான தையல் போட போகிறேன். படிமான தையல் போடுறதுக்கு காரணம் அதாவது இந்த நெக் வந்து நல்ல ஒரு நீட்டாக அழுத்தமாக இருக்கணுன்றதுக்காண்டி தான் இந்த படிமான தையல் நாங்கள் இதில் போடுறது. அதாவது உள்ளால நீடில் கொடுத்துட்டு இந்த நாட் வந்து வெளியில் தெரியாதபடி நாங்கள் உள்ளுக்காக அழுத்தி எடுக்கணும். அதாவது உள்ளுக்காக எடுத்துட்டு நாங்கள் இதில் வந்து இனி நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். இந்த படிமான தையல் போடைக்க நீங்கள் கவனிக்கணும். அதாவது இந்த நாங்கள் இந்த தைக்கிற இந்த படிமான தையல் வந்து பின்னு, அதாவது இந்த முன்பகுதிக்கு இந்த தையல் வராதபடி நாங்கள் கவனித்து நாங்கள் தைக்க வேணும். அதாவது நாங்கள் அரை இஞ்சி நாங்கள் ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் சீம் எடுத்த நாங்கள் அந்த சீமின் ஊடாகத்தான் நாங்கள் இந்த அதாவது இந்த படிமான தையலை நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். இப்போ பாருங்கள், இதில் அதாவது இந்த முன்பகுதிக்கு தையல் கொஞ்சம் கொடுத்து விரையில் நாங்கள் இதே மாதிரியே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த படிமான தையல் போட்டுக்கொண்டு இந்த நடு சென்ற இந்த வி தை, அதாவது இந்த வி வெட்டின இந்த பகுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். இதில் பாருங்க, இதுலேயும் நாங்கள் இந்த படிமான தையல் போடைக்க இதுலேயும் நாங்கள் நீடில் குத்தி, அதாவது நாங்கள் இதில் ரெண்டு தரம் நாங்கள் தைச்சு தான், அதாவது இந்த பேக் ஸ்டிச் நாங்கள் இதில் தைச்சு பேர்ந்து தான் நாங்கள் திரும்ப இதிலிருந்து நாங்கள் திருப்பி இங்கால கொண்டு போகணும். இதுக்கு நாங்கள் தொடர்ந்து வந்து அதாவது இந்த படிமான தையலுக்கு நாங்கள் போடுற தையல் வந்து பேக் ஸ்டிச்சு. இதில் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் இதுலேயும் இந்த வி ஷேப்புக்கு நாங்கள் எடுத்து தான் நாங்கள் அங்கால திருப்பி கொண்டு போகணும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அப்படியே நேராக திருப்பினீங்கன்னா அதில் கொஞ்சம் இந்த இழுபட்ட மாதிரி ஒரு நீட் இல்லாத தன்மையாக இருக்கும். அதனால் இந்த படிமான தையல் போடைக்கையும் நீங்கள் கவனித்து கொண்டு வர வேணும். இதுலேயும் நாங்கள் பேக் ஸ்டிச் தான் நாங்கள் பாவிக்கிறோம் இந்த படிமான தையலுக்கு.
அதாவது சீமும் அதாவது சீம் துணி, அதாவது நாங்கள் அந்த ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் விட்ட அந்த சீமில் தான் இந்த தையல் விழுந்து கொண்டு வருகிறது. அதாவது அந்த முன்பகுதிக்கு தெரியாது, நீங்கள் அதை கவனத்தில் வச்சுக்கொள்ள வேணும். நீங்கள் முன்பகுதிக்கு தெரியத்தக்கனையாக நீங்கள் தைச்சிங்கன்னா அது அழகு இருக்காது. இப்போ பாருங்க, நான் முன்பகுதிக்கு தெரியாமல் தான் வருகிறது. அதாவது நாங்கள் அந்த விட்ட அந்த அரை, அதாவது நாங்கள் உள்ளுக்காக விட்ட அந்த ஒரு சென்டிமீட்டர் அந்த சீமில் தான் நாங்கள் தைச்சு கொண்டு வரோம். இதையும் கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்ல ஒரு நீட்டாக வரும் எங்களுக்கு. வடிவாக நீங்கள் அந்த நீரை பார்த்து நீங்கள் வடிவாக மடிச்சிட்டு நீங்கள் தைக்க தொடங்க வேணும். நாங்கள் இந்த படிமான தையலை நாங்கள் போட்டாச்சது. படிமான தையல் போட்ட பிறகு பாருங்க, மிகவும் நீட்டாக இருக்குது எங்கள் இந்த நெக் வந்து. இனி நாங்கள் வந்து உள் நூலோட நாங்கள் தைக்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் உள் நூலோடலாம் தைக்கலாம், அதே நேரம் வந்து ஹெம்மிங்கை நீங்கள் தைக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் இதில் வந்து உள் நூலோட உள் நூலோட நீங்கள் தைக்க முதல் இந்த இந்த பேப்பிங் கிளாத்தை நீங்கள் வடிவாக நீங்கள் இப்படி அழுத்தி நீங்கள் மடித்து வச்சுக்கணும். இப்படி மடித்து வச்சுட்டு தான் நாங்கள் தைக்க தொடங்க வேணும். பாருங்கள், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த லைனிங் கிளாத்துக்கு உள் பகுதியில் நான் இந்த நீடியில் விடுறேன். நீடியில் விட்டுட்டு நாங்கள் இதில் வந்து இந்த நோட் போட்ட இந்த பகுதியை நாங்கள் உள்ளுக்கு தள்ளி விடணும், இல்லாட்டிக்கு வெளியில் அது தெரியும். அதனால் நான் உள்ளுக்கு தள்ளிட்டு நாங்கள் இதில் வந்து அதாவது கீழ் பகுதியிலேருந்து ஒரு ரெண்டு நூல் எடுத்து மேல் பகுதியில் அந்த நீடியில் குத்தி நான் தைக்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் உள் பகுதியால் இந்த நூலோடி நாங்கள் தைக்க வேணும். இதே இதே இது வந்து நீங்கள் இதில் ஹேமிங்கு நீங்கள் தைக்கலாம். இதில் பாருங்க, நாங்கள் இப்படி தைக்க பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரப்போகுது. அதாவது சின்ன சின்ன டாட்ஸ் மட்டும்தான் விழப்போகுது. அதே நேரம் இங்கேயும் பாருங்க, இதுலேயும் டாட்ஸ் தான் தெரியுது. இதே இது வந்து நீங்கள் ஹெம்மிங் தைக்க ஹெம்மிங் வந்து முன்னுக்கும் டாட்ஸ் ஆகவும் பின்னுக்கு அந்த நூல் வார அந்த லைன் தெரியும். அதனால் நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்கள் தைக்கலாம். நான் வந்து கூட இப்படி நூல் ஓடித்தான் நான் தைக்கிறேன். அதாவது உள் நூலோட, அதாவது பின்னுக்கும் ஒரே மாதிரி இருக்கும், முன்னுக்கும் ஒரே மாதிரி இருக்கும், மிகவும் அழகாக இருக்கும். அதாவது நாங்கள் தைக்கிற அந்த நூல் வந்து உள்ளுக்காக இருக்கும், தெரியாது வெளியில். அப்போ அதனால் நான் கூட இந்த உள் நூலோட தான் நான் பாவிக்கிறேன்னா இந்த நெக் தைக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து மிஷினால் தான் கூட தைக்கிறது. அதே நேரம் வந்து நாங்கள் முதல் ஆரம்பத்தில் நான் தையல் பழகிக்க நான் இப்படி தான் கூட பல அதாவது தைக்கிறேன். நான் ஏனென்றால் இது அழகாக இருக்குமென்னு சொல்லி நாங்கள் இதே மாதிரி தைக்கிறது. உங்களுக்கு எந்த தையல் விருப்பமோ நீங்கள் அதை பாவிக்கலாம். ஹெம்மிங்கும் பாவிக்கலாம், இந்த உள் நூலோடலும் நீங்கள் பாவிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கோனருக்கு நாங்கள் வந்த பிறகு நாங்கள் இதுலையும் நீடில் குத்தி எடுக்க வேணும். அதாவது இதுலேயும் ஒரு நோட் போட்டு தான் நாங்கள் அங்கெல்லாம் திருப்ப வேணும். எந்தெந்த இடத்துல இந்த கோனர்கள் நாங்கள் தைக்கிறோமோ அந்த இடத்துல நாங்கள் இந்த நீடில் குத்தி தான் நாங்கள் இங்கெல்லாம் திருப்ப வேணும். நீங்கள் நீடில் குத்தாமல் நீங்கள் அப்படியே திருப்பினீங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக வராது. அதனால் இந்த கோனர்கள் நீங்கள் தைக்கிறத மிகவும் கவனமாக கவனித்து தைக்க வேணும். அதாவது நீங்கள் என்ன நூலோடி நீங்கள் தைச்சாலும், அதாவது ஹெம்மிங் நீங்கள் தைச்சா என்ன, சிறு நூலோட நீங்கள் ஓடினா என்ன, நீங்கள் தைச்சா என்ன, அதில் நீங்கள் கவனித்து திருப்பி எடுக்க வேணும். இதில் தைச்சி நாங்கள் இப்போ வந்து இந்த பகுதியை நாங்கள் மடிக்க வேணும். இதில் அதாவது இந்த மூளை இந்த கோணர் கோணரிலையும் நாங்கள் தைக்க வேணும். அப்படி நீடில் குத்தி தைச்சிட்டு தான் அதாவது இந்த நேருக்கு வரும். இது வந்து இதில் நாங்கள் நீடில் குத்தி தைச்சிட்டு தான் நாங்கள் இங்கே திருப்பி கொண்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி சுற்றி வர நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீணைக்கு நாங்கள் தைச்சி எடுத்தாச்சு. மிகவும் அழகாக இருக்குது. இந்த கோர்னர் எல்லாம் மிகவும் அழகாக தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதுகளை தான் முக்கியமாக கவனிக்கணும். பின்பக்கம் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் இப்படி தான் இருக்கும். நான் இதில் வந்து அதாவது படிமான தையல் போட்டிருக்கிறேன். அதே நேரம் வந்து உள் நூலோடு நான் தைச்சிருக்கிறேன். மிகவும் அழகாக இருக்குது. நீங்கள் அதே நேரம் வந்து நீங்கள் என்ன க அதாவது எந்த கலர் கிளாத்து நீங்கள் தைக்க அதாவது போடுறீங்களோ, அதாவது நீங்கள் என்ன கலர் துணி நீங்கள் பாவிக்கிறீங்களோ அதுக்கேற்ற நூலை நீங்கள் பாவிக்க தொடங்குங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் அப்போ தான் எங்களுக்கு மிகவும் அழகாக இருக்கும். இதில் பாருங்க, நான் தைச்சிருக்கிறேன். அந்த கலர்கள் வித்தியாசமாக எதுவுமே இல்லை. அதாவது இந்த துணிக்கேற்ற கலர் தான் நான் நூல் எடுத்திருக்கிறேன், தெரிவு செய்திருக்கிறேன். எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்போது மிகவும் அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நாங்கள் இதுக்கு நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். இதில் பாருங்க, நாங்கள் இப்போ நிறைய பார்த்துட்டோம். அதாவது முதலாவது நாங்கள் நோட்ஸுகள் பார்த்து நாங்கள் அதுக்கு பிறகு அதாவது தையல் வகைகள் என்னென்ன தையல் வகைன்னு சொல்லி எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ நெக் வகைகள் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு வரோம். நிறைய கிளாஸ் பார்த்துட்டோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில டைம் வரல என்னால் வீடியோ வீடியோ போட இல்லாமல் இருக்கும். அதுக்கு பிறகு நான் தொடர்ந்து அந்த விட்ட அந்த டெய்லரிங் கிளாஸ் நான் போட இல்லாமல் விட்ட அந்த பகுதியையும் சேர்த்து நான் இனி போட போகிறேன் வீடியோ. தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தொடர்ந்து மிகவும் நீட்டாக தைச்சு கொண்டு போகலாம். இப்போ பாருங்கள், இந்த வீநெக்கு நாங்கள் இப்போ எங்கண்ட இந்த டெய்லரிங் கிளாஸ் கொப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். இந்த வினாவை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த we neck தைக்கிறதுக்கு நாங்கள் பாவித்த மூன்று வகையான தையல் வகை என்னென்னு சொல்லி நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு விளங்கி இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். விளங்கி உங்களுக்கு விளங்கி இல்லைண்டா அதாவது நீங்கள் கீழே கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். அதுக்குரிய விளக்கங்களை நான் உங்களுக்கு பதிவு செய்வேன். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து வாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.